திமுக சொல்லாமையாங்க அஜித்குமார் கொல்லப்பட்டான். அதிமுக சொல்லாமையா பென்னிஸ் ஜெயராஜன் அடித்து கொல்லப்பட்டான். திமுக சொல்லாமல் தெலுங்கு தேசத்திலிருந்தால் தகவல் வந்தது. இவர்கள் பூரா ஆளுங்கட்சியினுடைய அடியாட்கள் தானே இவங்க.
நேர்மையாக இருக்கணும்னு நினச்சாலும் இதுதான்.
சாவண்டி தான். இந்த நாட்டில் போலீஸ் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கையெல்லாம் மக்களுக்கு போயிருச்சு. நேரு நீங்கள் களத்துக்கே வரல, கடைசியில் வந்து நிற்கிறார். அப்போ யார் வர்றா? சேகர் பாபு வர்றாருன்னா முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு மிக நெருக்கமான நபர் இந்த சேகர் பாபு. 66,000 சுத்திகரிப்பு தொழிலாளி திமுகவுக்கு எதிராக போயிட்டான். எங்கே பார்த்தாலும் விரட்டப்படுகிறது ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு சம்பளம், போனஸு, தீபாவளி, பொங்கல், பாட்டிலுக்கு 10 ரூபா. ராத்திரி பகலாக சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு நீங்கள் 700 கோடி ரூபா இருந்தது அதிமுக ஆட்சி காலத்தில். வேலுமணி தான் என்ன பண்ணுறாரு, சதக்ஜாலால் பங்குதாரராக சேர்த்துட்டு 700 கோடியை 7000 கோடி ஆக்குறாரு.
வாக்குறுதி கொடுத்தாங்களா இல்லையா சார்? தேர்தல் வாக்குறுதி இல்லை, அமைச்சர் வந்து எங்கே காமிங்க அப்படின்ட்டு ஏதோ மிரட்டுற மாதிரியே
100% கொடுத்தாங்க. நீங்கள் இல்லை மேட்ரு அவர் அப்படி அதுதான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஏதோ பெரிய இராணுவ தளபதியை போல் நினைக்கிறார். ஆனால் இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பதை எல்லாருமே மறந்துட்டாங்க.
இல்லை
மனிதாபிமானமாக அணுகக்கூடிய அணுகுமுறையே இல்லையே. இவர்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் இவர்களுக்கான ஆதரவு களமே இல்லை. இவர்களுக்கு இதயத்தில் ஈரமே இல்லை. இவன் இப்படியே இருக்கணும்.
சித்திரவதை பண்ணி அடித்து வண்டியில் ஏற்றி இடையிலேயே எங்கேயோ வண்டியை நிப்பாட்டிலாம் அடிச்சிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்காங்க. ஏன் எந்த கட்சியும் இதில் பேசாமல் மௌனம் காக்குது?
திமுக சீட்டு வாங்க வேண்டியது இருக்குது, சீட்டு வாங்க வேண்டியது இருக்குது, நோட்டும் வாங்க வேண்டியது இருக்குது.
சீட்டு திரும்ப இப்படியெல்லாம் அரசியல் பண்ணியே ஆகணுமா?
இது மொத்த குற்றமே இப்போ அவர் மேலே தான். அவர் தான் களத்தில் நின்று இருக்கணும். அவரை இரவில் வந்து பார்த்துட்டு போனார்னு செய்தியாளர்கள் சொல்கிறோம். ஏன் பகலில் வந்தால் என்ன, ஸ்டாலின் கோச்சுக்குவாரா, உதயநிதி கோச்சுக்குவாரா? அவருக்கு அவருடைய கம்பீரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு.
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் அறவழியில் ஒரு 13 நாள் போராடிட்டு இருந்தாங்க. கோர்ட்டின் உத்தரவின் பேரில் தான் அப்புறப்படுத்துகிறோன்னு சொல்லி காவல்துறை அப்புறப்படுத்துகிறாங்க. அதில் சிக்கல் இல்லை. ஆனால் விடிய விடிய அந்த சமூக ஆர்வலர்கள் எப்படி அவங்களுக்கு முன்னே நின்று போராடின பெண்கள், வழக்கறிஞர் பெண்கள், அவங்க சாமானிய மக்களும் இல்லை, இவங்களெல்லாம் கொடூரமாக விடிய விடிய அடிச்சிருக்கிறாங்க. ஆபாசமாக திட்டி அடித்ததோடு இல்லாமல் ஒரு சிலர் சொல்கிறதெல்லாம் நம்மளுக்கு கேட்கவே ரொம்ப சங்கடமாக இருக்குது. கண்ட இடத்துல கையை வச்சு அமுக்கி ரொம்ப இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அராஜக போக்கை காவல்துறை வழக்கம் போல் அரங்கேற்றி இருக்குது. இவங்களுக்கு கொஞ்சம் கூட அச்சமே இல்லையா சார்? இது பின்னடைவாகும் அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்புக்கு அச்சமே இல்லையா? ஏன் இந்த மாதிரியான செயல்பாடுகளை உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்லி காவல்துறையை சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட கூப்பிட்டு போகாமல் போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி வச்சு மறுபடியும் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ தமிழ்நாடு முழுக்க இப்போ 65,000 சுத்திகரிப்பு பணியாளர்கள் நீங்கள் வேலை செய்கிறாங்க.
ம்
இப்போது கோயம்புத்தூர் அடுத்து திருச்சியில் இதே போன்று காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு அவங்க தயாராக இருக்காங்க.
ஓகே.
சென்னையில் 15 மண்டலத்தில் 12 மண்டலங்கள் வேலுமணி காலத்தில் தான் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டது.
ம்.
நீங்கள் குறைந்தபட்ச சம்பளம் 23,000த்திலிருந்து 13,500 ரூபா இப்போ இருக்கக்கூடிய சதக் ஜலால் உபீஸ் நிறுவனத்தினுடைய வேலுமணியினுடைய பங்குதாரர், இப்போ அவர் சபரீசனுக்கும் பங்குதாரர்.
ஓகே.
ஏன்பா நீங்கள் இந்த உபேந்திரா நிறுவனம், உபேஸ் நிறுவனம் அமைச்சர் நேருவை கூட மதிப்பதில்லை. நேரு நீங்கள் களத்துக்கே வரல, கடைசியில் வந்து நிற்கிறார்.
ஆமாம்.
அப்போ யார் வர்றா? சேகர் பாபு வர்றாருன்னா முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு மிக நெருக்கமான நபர் இந்த சதக் ஜலால்.
ஓ, சேகர் பாபு அவர்கள் தான் அறிவிக்கப்படாத உள்ளாட்சித்துறை அமைச்சர் அப்போ.
ஆமாம், நீங்கள் அவங்க குடும்பத்துக்கான அமைச்சர்.
ம். ஓகே.
இதே போன்று திமுகவுக்கு ஆர்டி சீதாபதி இருந்தார், என்ன ஆனார்னு தெரியல.
ம்.
அதே போல் ஒரு காலத்தில் டிஆர் பாலு இருந்தார், இப்போ அவர் என்ன ஆனார்னு தெரியல. இவர்களெல்லாம் நீங்கள் ஒரு காலத்தில் சைத கிட்டு இருந்தார், பலராமன் இருந்தார்.
ம்.
இப்படி பல ராமன்கள் இருந்து இப்போ கடைசியாக யார் இருக்கா?
சேகர் பாபு.
சேகர் பாபு. நீங்கள் நகரம் முழுக்க சுத்திகரிப்பு தொழிலாளி, நீங்கள் இரவுலையும் வேலை பார்க்குறான், பகல்லையும் வேலை பார்க்குறான்.
ஆமாம்.
நீங்கள் சாக்கடை, குப்பை, பெண்கள், ஆண்கள், இவர்களுக்கு மனிதாபிமானமாக ஒரு குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயிப்பதற்கு கூட நீங்கள் இரண்டு அரசுகளும், திமுக அண்ணா திமுக இரண்டு இது அரசுகளுக்கும் இதயத்தில் ஈரமே இல்லை.
ம்.
நீங்கள் அதிகாரிகள், நகராட்சி நிர்வாக அதிகாரி இப்போ வந்து யார் இருக்கான்னா மதுசூதன ரெட்டி, ரேவந்த் ரெட்டி அந்த முதலமைச்சர் மாநாட்டுக்கு வரும்போது எங்கள் ஆளுங்க, எங்கள் ரெட்டிங்க பார்த்துக்குங்க,
ம். ம்.
இவரை எப்படியாவது கொஞ்சம் ஒரு 1000 கோடி ரூபா சம்பாதிக்கிற மாதிரி இவரை கூட வச்சுங்க.
கூட வச்சு. ம்.
இதுதான் அரசியல், வேறு என்ன இங்கே என்ன இருக்குது? நீங்கள் 66,000 சுத்திகரிப்பு தொழிலாளி திமுகவுக்கு எதிராக போயிட்டான்.
ம்.
நீங்கள் இதை விட இனி ஒரு அடக்குமுறை வராது. எந்த அரசியல் கட்சியில் எட்டி கூட பார்க்கல. ஒரு தலைவர் ராத்திரி 2 மணிக்கு போயிட்டு வந்தார்.
ம்.
கம்யூனிஸ்டுகள் தீக்கதியில் ஒரு நாள் செய்தி ஆக்கிட்டு அடுத்த நாள் வேலைக்கு போயிட்டான்.
ஆமாம்.
சிபிஐ முத்தரசன் கும்பல் அந்த பக்கமே போகல. காங்கிரஸ் அந்த ஏரியாவில் கிராஸ் பண்ணல.
ம்.
அப்போது யார் அந்த மக்களுக்கு 2000 பேர் அங்கே போராடுறான். என்ன கேட்குறாங்கன்னா, எங்களை குறைந்தபட்ச நகராட்சி பணியாளராக ஒப்பந்தம் பண்ணியான்றான். பணியாளராக ஒப்பந்தம் பண்ணால் என்ன, 23,000 33,000 கிடைக்கும், இஎஸ்ஐ கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும்.
சார், அரசாங்கத்துக்கு எந்த அரசு வந்தாலுமே கொள்ளையடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இலாக்காக்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. கனிம வள கொள்ளைன்னு எவ்வளவோ இருக்குது. இங்கே மழை பெஞ்சாலும் கடுமையாக மழை பெஞ்சு இந்த வெள்ளம் புகுந்தாலுமே இவங்க வந்து லீவ் போடவே முடியாது. இதை கூட பண்ணாத ஒரு அரசு அப்படின்னா எப்படி சார் இதை பார்க்குறது?
இல்லை, அவங்களுக்கு ஆட்சிக்கு வருவோம் என்ற நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, நீங்கள் மகளிர் உரிமை தொகை ஒரு 1.25 கோடி பேருக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த 1.25 கோடி ஓட்டு கெட்டியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
இந்த பக்கம் 1 கோடி ஓட்டு யாருக்கிட்ட? முஸ்லீம், கிறித்துவர்கள்,
ம்.
தலித்துக்கள், கூட்டணி கட்சி திமுக 1 கோடி ஓட்டு இருக்கு.
இந்த பாஜக பூச்சாண்டி காட்டி அதை வாங்கிடுவாங்க.
வந்துடலாம் அப்படிங்கிறதான் திமுகவுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ம்.
இப்போது நீங்கள் எங்கே பார்த்தாலும் விரட்டப்படுகிறது ஒடுக்கப்பட்ட மக்கள் தான்.
ஆமாம்
நீங்கள் அந்த கோயம்பேட்டை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏதோ ஐநா சபைக்கு அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் நியூயார்க்கில் இருப்பதை போல் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரம்மாண்டமாக இருக்குங்கிறது பார்த்தாலே தெரியும்.
ஆமாம்.
அந்த இடம் பூரா யார் இருந்தா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தான். சாலை சாலையாக குடியிருந்தான்.
ம்.
ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு 20,000 பேர் குடியிருந்தான். 20,000 பேரும் அதிமுக ஆட்சி காலத்தில் ஓபிஎஸ் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது மாவட்ட செயலாளர் விருகை ரவி, நீங்கள் அத்தனை பேரையும் அடித்து விரட்டினான். இதுக்கு தான் மாவட்ட செயலாளர், ரியல் எஸ்டேட்டு மாவட்ட செயலாளர்கள்.
ம்.
அப்போ அந்த மக்களை எங்கே போனானே தெரியல. யாருக்காக? ஒரு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷுக்காக ஓபிஎஸ்ஸே பண்ணார். ஓபிஎஸ் அங்கே பல ஆயிரம் கோடி கொடுத்து வச்சார். இப்போ ஓபிஎஸ்ஸுக்கு பப்பா ஸ்டாலின் பஞ்சாயத்துக்கு போனார்.
நாம.
அவன் நல்ல பையன் அபினேஷு, அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான். எங்கள் மாப்பிள்ளையே அங்கே தான் கொடுத்து வச்சுருக்காரு. அடுத்து மாப்பிள்ளைக்கு பப்பா.
ஓகே.
ஆட்சி மாறுகிற பொழுது அவர் எங்கே இருப்பார்?
ம்.
டெல்லியில் இருப்பார். மாப்பிள்ளையை காப்பாற்றுற இடத்துல இருப்பார்.
ம்.
அப்போது இவர்களெல்லாம் எப்படி ஆட்சி? இதெல்லாம் ஆட்சியா இல்லை இதெல்லாம் காட்சியா? எப்படி இந்த தொழிலாளர்களுக்கு ஊதிய நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் கழிவு நீர் அகற்றுத்துறை, குடிநீர், இப்படி 3 துறைகளில் எதில் சம்பளம் குறைவாக இருக்கும் அதில் ஃபிக்ஸ் பண்ணுங்கிறான் ஐஏஎஸ் அதிகாரி.
ம். ஓகே.
அந்த அதிகாரி யாருன்னு பார்த்து அவர் பேரை தெரிந்து கொண்டு அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு 10,000 சுத்திகரிப்பு தொழிலாளி போயிருக்கணும்.
ம்.
நீங்கள் குடிநீர் வடிகால் வாரியம், கழிவு நீர் வெளியேற்றும் வாரியம், இப்படி இந்த இன்னொரு வாரியம் ஏதோ சொன்னாங்க. 3 வாரியத்துலேயும் எது குறைவான சம்பளமோ அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம்.
ஆனால் டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு சம்பளம், போனஸு, தீபாவளி, பொங்கல், பாட்டிலுக்கு 10 ரூபா.
ம்.
ஆனால் ராத்திரி பகலாக சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு நீங்கள் 700 கோடி ரூபா இருந்தது அதிமுக ஆட்சி காலத்தில். வேலுமணி தான் என்ன பண்ணுறாரு, சதக் ஜலால பங்குதாரராக சேர்த்திட்டு 700 கோடியை 7000 கோடி ஆக்குறாரு.
ம்.
நீங்கள் ஆர்டிஐயில் போட்டு பாருங்கள்.
ம்.
700 கோடி எப்படி 7000 கோடியாக மாறுச்சு? 10 வருஷத்துக்கான கான்ட்ராக்ட். அப்போது 1000 கோடி 1000 கோடியாக கொள்ளையடிக்கிறானுங்க. ஆனால் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு நீங்கள் 13,500ருவான ஒரு நாளைக்கு 350 400 ரூபா கூட வர, 400 ரூபா போட்டால் 12,000 ரூபா, 450 ரூபா போட்டால் இந்த 450 வச்சு இவன் எப்படி குடும்பம் நடத்துவான்? சென்னையில் குழந்தை எப்படி படிக்க வைப்பான்?
ம்.
மருத்துவ மனைக்கு எப்படி போவான்? இந்த யோசனை முதலமைச்சருக்கு கிடையாது, அது துறை அமைச்சருக்கு கிடையாது, துறை செயலாளருக்கு கிடையாது. இப்போ வந்திருக்கார் மதுசூதன ரெட்டி, நம்ம ரேவந்த் ரெட்டியோட சொந்தக்காரன். ஐடிசி பார்க்கில் முதலமைச்சர் மாநாடு நடக்கும்போது எங்கள் சொந்தக்காரங்க பார்த்து வர வச்சுங்க.
ம்.
இப்படி இதுதான் இருக்கே தவிர மக்கள் எதை செய்தாலும் அமைதியாக போயிடுவான், கேட்கவே மாட்டான்.
இல்லை சார், வாக்குறுதி கொடுத்தாங்களா இல்லையா சார்? தேர்தல் வாக்குறுதி இல்லை, அமைச்சர் வந்து எங்கே காமிங்க அப்படின்ட்டு ஏதோ மிரட்டுற மாதிரியே.
100% கொடுத்தாங்க. நீங்கள் இல்லை மேட்ரு அவர் அப்படி அதுதான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ பெரிய இராணுவ தளபதியை போல் நினைக்கிறார்.
ம்.
காமி முகத்தை இறுக்கமாக வச்சுட்டு காமி காமி என்ன பத்திரிக்கையாளருடைய சண்டைக்கு போகிறது? சேகர் பாபு என்ன 1000 வருஷம் அமைச்சரா இல்லை 500 வருஷம் அமைச்சரா? எத்தனை வருஷம் அமைச்சராக இருப்பார்? பல அமைச்சர்கள் அடித்து வேட்டி உருவினதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
நீங்கள் 89 91 நீங்கள் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் TR Balu ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு அறிவாலயத்தில் சாலை மறியல் பண்ணுறாரு. எந்த போலீஸ் அதிகாரி சல்யூட் அடித்தாங்களோ அதே அதிகாரி லத்தி சார்ஜ் அடித்து வேட்டியை உருவி சட்டையை கிழித்து ரத்த காயத்தோடு தூக்கி எங்கே போட்டு போனான்? அறிவாலயத்தை தூக்கிட்டு போனான்.
ம்.
இப்படி பல பேரை நம்ம பார்த்துருக்கோம்.
இதெல்லாம் நினைவில் வச்சுட்டு பேசணுன்றீங்க.
ஆர்டி சீதாபதினு ஒரு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் இருந்தார் எம்ஜிஆர் காலத்தில். எம்ஜிஆருக்கு கண்ணில் விரல் விட்டு ஆட்டுவார் கருணாநிதிக்காக. என்ன ஆனார்னு தெரியல. சைதை கிட்டு என்ன ஆனார்னே தெரியல. பலராமன் ஆளையே காணாம். இப்போ இப்படி பல ராமன்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் சேகர் பாபுக்கு ஒரு அறிவுரையாக நான் சொல்கிறேன்.
இல்லை சார், நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்தை ஏன் வாக்குறுதியாக கொடுக்கணும்?
இல்லை, மக்களை ஏமாற்றுவதான் தேர்தல் வாக்குறுதி.
ம்.
505 திமுகவுடைய நீங்கள் அந்த தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தை பார்த்தீங்கன்னா 505 இருக்குது.
ம்.
505 நீங்கள் ஒன்றுமே நிறைவேற்றப்படலை. இனி அடுத்த தேர்தலுக்கு அதுதான் வாக்குறுதி, அதுதான் வாக்குறுதி.
வாக்குறுதி. சார், இங்கே இந்த 1.25 கோடி பேருக்கு மாதம் 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் கூட தரேன்னு மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஆகிற பட்ஜெட்டை அந்த மக்களுக்கு அந்த 1000 ரூபாய் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் மற்றும் நிறைய டிபார்ட்மெண்ட், அந்த பணத்தை அதுக்கு பயன்படுத்தி இதை தனியார் மயமாக்காமல் அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தலாம்ல?
இல்லைங்க, அது அவர்களுக்கு அது நோக்கமே இல்லை.
ம்.
1000 ரூபா கொடுத்தா நமக்கு ஓட்டு போட்டுருவோம் மக்கள். ஏன்னா 1000 ரூபா வாங்கும்போது அந்த பேங்க்கில் தான் ஏடிஎம் எடுக்கும்போது திமுக தான் கொடுத்தது, கருணாநிதி தான் கொடுத்தாரு, ஸ்டாலின் தான் கொடுத்தாரு, இப்படி மக்கள் நினப்பான்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ஆமாம். அதாவது அரசாங்க பணத்தை கொடுத்து, மக்கள் வரி பணத்தையே கொடுத்து, அது ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்குகளை அறுவடை பண்ணுற அந்த ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
வருடம் 20,000 கோடி போகுது. எவ்வளவு?
20,000 கோடி.
20,000 கோடி இந்த 1000 ரூபாயில்.
ம்.
ஆனால் அவங்க அதை பற்றியெல்லாம் கவலையே படுவதில்லை. 1.25 கோடி ஓட்டு நம்மகிட்ட செக்யூர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க.
ஓகே. இல்லை சார், இங்கே ஒரு சாலையில் இவங்க போக்குவரத்து நெரிசல் ஆகுது, இவங்க பண்ணுற அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு யாரோ ஒருத்தங்க கேஸ் கொடுத்ததா உடனே அந்த நீதிமன்றத்தில் இதுவாக.
யாரோ ஒருத்தரில் திமுகவே கேஸ் கொடுக்க வைக்குது. இதெல்லாம் அரசியல் தான்.
ம்.
நீங்கள் திமுகவை யாரோ பொதுநல வழக்கு என்பது திமுகவை சார்ந்த ஒருத்தர் தான் வழக்கு போட்டிருப்பார். இவன் அரசே வந்து இவர்களை அப்புறப்படுத்தினா அரசுக்கு கெட்ட பேர், மக்கள் அவ்வளவு ஏமாளி.
ம். ம்.
அதனால் நீதிமன்றத்துக்கு போய் பழியை யார் மேலே போடுறாங்க?
நீதிமன்றத்துமா?
நீதிமன்றத்தில் மேலே போட்டு நீதிமன்றம் வழியாக இவர்களை தூக்கிட்டு போனால் திமுக எந்த பழியும் இல்லை. புத்தன் புனிதன் காந்தின்னு மக்கள் நினச்சிக்குவான்னு அவர்கள் நம்புகிறார்கள். ஏன்னா அதிகார மையம் அப்படித்தானே, என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
எம்ஆர்ஆ தான் சொல்லுவார், மண்ணா மும்மாறி பொழிந்ததா, எப்போ மழை பெஞ்சானா எப்போ வெயில் அடித்தா என்னடா, நம்ம வேலை சரக்கை ஊத்துறா டான்ஸை போடுறா.
ம்.
எம்ஆர் ராதா ஒரு நகைச்சுவையை சொல்லுவார். அப்படி தான் ஓடுது. ஆனால் இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பதை எல்லாருமே மறந்துட்டாங்க.
இல்லை சார்.
மனிதாபிமானமாக அணுகக்கூடிய அணுகுமுறையே இல்லையே.
ம்.
இப்போ அவன் குறைந்தபட்சம் 66,000 67,000 பேர் தமிழ்நாடு முழுக்க சுத்திகரிப்பு பணியாளர் இருக்கான். அவர்களுக்கு எந்த விதமான பணி பாதுகாப்பு இல்லை, ஊதிய உயர்வு இல்லை, எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுங்க.
ம். ம்.
அத்தனை பேருமே சமூகத்தில் மிக மிக ஒடுக்கப்பட்டு மிரட்டப்பட்டு அழிக்கப்பட்டு குடிசை கொளுத்தப்பட்டு பல ஆண்டு காலமாக ஊருக்கு வெளியில் இருக்கிற ஆட்கள். அவங்களுக்கு பேரை நீங்கள் TMC colony, Tamil Nadu municipality colony, முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிற ஆட்கள், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக காலனியாக வச்சுருக்கு.
ம். ம்.
இப்போ அங்கே அவர்கள் ஆண்டாண்டு காலமாக அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? அவர் அடுத்த கட்டத்துக்கு அந்த வாரிசுகள் அங்கேருந்து வெளியேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
ம்.
இதில் ஒரு பெரிய அரசியல் மறைஞ்சிருக்கு.
RSS அரசியல், பிஜேபி அரசியல் மறைஞ்சிருக்கு.
ஓகே.
சாதி ஒளிந்து விடக்கூடாது, சனாதனம் அப்படியே இருக்கணும். இந்த மக்கள் எப்போ நீங்கள் ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் மனித மலத்தை மனிதனே அல்லனதை இந்த அரசியல் சகிச்சுட்டே இருந்தது.
ம். ஆமாம்.
காங்கிரஸ் அரசு, திமுக அரசு வந்த பிறகு இது எப்போ மாறுச்சுன்னா நீங்கள் ஒரு இப்போ 20-25 ஆண்டுகளாக தான் மாறுச்சு.
இல்லை சார், இப்போ வரைக்கும் டெல்லியில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வருது. டெல்லி அமைச்சர் ஒருத்தர் என்ன அறிவிக்கிறாருன்னா, பிபி கிட், அதாவது கவசம் மாதிரி, யாருக்குன்னா இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சர், இந்த ட்ரைனேஜில் இறங்கி மலத்தை சுத்தம் செய்யக்கூடிய அந்த அவலம் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் நிறைய இடத்துல அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை ஒழிக்கணும்னு நினச்சா மிஷின்லாம் வாங்கி இதை இது பண்ணிடலாம், பெருசாக பட்ஜெட் எதுவும் ஆக போகிறதில்ல. ஆனால் இது தொடரணும், இந்த இந்த குலத்தொழில் தொடரணும்னு திட்டமிட்டே இந்தியா முழுக்க இது இருந்துகிட்டு இருக்குன்றீங்களா?
RSS உடைய அஜெண்டா அதுதான்.
ம்.
நீங்கள் ஐரோப்பாலாம் இப்படிலாம் இல்லை. நீங்கள் கனரக மிஷினரியை இறக்குமதி பண்ணி வச்சுருக்கான்.
ம்.
நீங்கள் சாக்கடைகளை விட்டு சுவிட்சை போட்டோன்னா எல்லாம் அடித்து தள்ளிட்டு போயிடும்.
ம்.
அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு.
ஆமாம்.
நீங்கள் அந்த வாயு தாக்கி இந்தியா பூரா பல பேர் சாகலாம்.
ஆமாம்.
அதில் எல்லாரும் இறங்க மாட்டான். அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், நீங்கள் தலித் மக்களை தான் அந்த வேலைக்கு வச்சுருக்கான்.
ஆமாம்.
அப்போ இந்த வேலை இந்தியாவில் ஒளிந்து விடக்கூடாது. இவர்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் இவர்களுக்கான ஆதரவு களமே இல்லை.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இவ்வளோ கட்சி இருக்குங்க. நீங்கள் அங்கே போய் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணி அந்த கட்சி சேர்ந்துட்டா அடுத்த கட்சி வரும், அடுத்த கட்சி, அடுத்து அவனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அதற்கான எந்த சூழலும் இல்லாமல் காவல்துறை வைத்து அடித்து உதைத்து விரட்டப்படுகிறார்கள் என்றால் இவர்களுக்கு இதயத்தில் ஈரமே இல்லை. இவன் இப்படியே இருக்கணும். ஒரு நாளைக்கு 450 ரூபா சம்பளத்துக்கு நீங்கள் இந்த அதிகாரி வீடுகள்லையும் அரசியல்வாதி வீடுகள்லையும் நாய்க்கு ஒரு நாளைக்கு போடுற பெடிகிரி 1000 ரூபாய்க்கு போடுறோம்.
ஆமாம்.
நாய்க்கு எவ்வளோ போடுறோம்? அதுக்கு தனியாக கடையே இருக்குது.
1000 ரூபா.
பெடிகிரி, அதாவது என்ன என்ன மெட்டு, பெட்டு, பெட் ஸ்டோர், பெட்டு.
ம். இல்லை, இப்போ உயர் ரக நாய்களை மெயின்டைன் பண்ணால் 1 லட்சம் 1.5 லட்சம் ஆகுதுன்ட்டு சொல்கிறாங்க. இந்த நாய்க்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் கூட இந்த மக்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை.
இல்லை சார், இப்போ விஜய் வந்து அவர் இங்கே கூட்ட நெரிசல் ஆகிடும்ன்ட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, சீமான் பார்க்குறாரு, நிறைய பேர் போய் பார்க்குறாங்க.
அப்போ
ரொம்ப சித்திரவதை பண்ணி அடித்து வண்டியில் ஏற்றி இடையிலேயே எங்கேயோ வண்டியை நிப்பாட்டிலாம் அடிச்சிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்காங்க. ஏன் எந்த கட்சியும் இதில் பேசாமல் மௌனம் காக்குது?
ஏன் மௌனம் காக்குதுன்னா நல்ல கேள்வி. திமுகட்ட சீட்டு வாங்க வேண்டியது இருக்குது.
ம்.
திமுகட்ட சீட்டு வாங்க வேண்டியது இருக்குது, நோட்டும் வாங்க வேண்டியது இருக்குது.
சீட்டு
தேர்தல் வருகிற போது எதிர்த்து கேட்டிங்கன்னா கூட்டணியிலேருந்து வெளியே அனுப்பிச்சிடுவான். கூட்டணியிலேருந்து வேறு போக்கிடமே இல்லை.
வெளியே அனுப்புங்க.
பிஜேபி கூட்டணியில் போய் கம்யூனிஸ்டில் சேரும், பிஜேபி கூட்டணியிலே போய் காங்கிரஸ் சேரும், பிஜேபி கூட்டணியிலேயே போய் முஸ்லீம் லீக் சேரும். அப்போது நமக்கு சீட்டு நோட்டு வந்தால் சரி, எப்படியோ எம்எல்ஏ ஆயிடணும், எப்படியாவது எம்பி ஆயிடணும், எப்படியாவது நம்முடைய அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ளணும். எப்படியும் ஓட்டு போட போகிறான் திமுக. திமுக எப்படி பணம் கொடுக்க போகுது? திமுக எப்படியும் ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுத்துருவான்.
ம்.
திமுக கூட்டணியில் இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம்.
ஆமாம்.
இதுதான் கணக்கு. அப்போது மக்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத கட்சிகள் தான் கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இப்போ எல்லாமே இப்படி ஆகிப்போச்சு.
இல்லை, திரும்ப இப்படியெல்லாம் அரசியல் பண்ணி ஆகணுமா?
நம்ம அதை எதிரிக்கு நம்ம அவல் கொடுக்கக்கூடாது.
ம்.
இது மொத்த குற்றமே இப்போ அவர் மேலே தான். அவர் தான் களத்தில் நின்று இருக்கணும்.
ம். ஆமாம்.
அவரை இரவில் வந்து பார்த்துட்டு போனார்னு செய்தியாளர்கள் சொல்கிறோம். ஏன் பகலில் வந்தால் என்ன? ஸ்டாலின் கோச்சுக்குவாரா? உதயநிதி கோச்சுக்குவாரா? இது மிகப்பெரிய அவருக்கு அவருடைய கம்பீரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு. அவரை வந்து ஒரு 100 ஆண்டு காலம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அனாதையாக இருந்த அந்த மக்கள் ஒரு தலைவனை கண்டுபிடிக்கிறதுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு. 100 வருடங்களுக்கு கழித்து அந்த கம்பீரம் உயராமல் கம்பீரம் என்ன ஆகிட்டு இருக்கு? சிரித்து கொண்டே போகுது. நீங்கள் அங்கே போய் நின்று இருந்தாருன்னா அனைத்து கட்சி ஒடியாந்துருப்பான்.
ஆமாம்.
நீங்கள் ரவிக்குமாரும் ஆளூர் ஷானவாசும் பாலாஜியும் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ ஆகிறது என்ன அதிகாரம் வந்துருச்சு சிறுத்தைகளுக்கு? என்ன அதிகாரம் கிடச்சிருச்சு புதுசாக? இவர்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கே தவிர நீங்கள் எல்லா பக்கமே ஆதிக்க சாதி பூரா எங்கே ஒழிஞ்சுக்கிறான்? திமுக கூட ஒழிஞ்சுக்கிறான்.
ஆமாம்.
நீங்கள் போராட வேண்டியதே திமுகவோட தான். திமுக வந்தால் திமுகவோட, அண்ணா திமுக வந்தால் அண்ணா திமுகவோட.
இல்லை சார், இது வந்து கோர்ட் ஆர்டர் பேரில் தான் நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்றாங்க. காவல்துறை கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, நாளைக்கு இங்கே இருந்தால் கோர்ட் எங்களை கேள்வி கேட்கும் அப்படின்ற ஒரு இது. திமுகவை கூட கண்டிக்க வேண்டாம், காவல்துறையை கண்டித்து ஏதாச்சும் குறைஞ்சபட்சம் அதுவாது பேசலாம் இல்லையா?
இல்லைங்க, திமுகவை கண்டிப்பது ஒன்று தான், காவல்துறையை கண்டிப்பது ஒன்று தான்.
காவல்துறை கண்டிப்பது. ம்.
இப்போவே அவரை ஸ்டாலினும் துரைமுருகனும் பெரிய அங்கீகாரமெல்லாம் அவருக்கு இல்லை.
ம்.
ஒரு தலித் கட்சி அவ்வளோதான். அந்த அங்கீகாரத்தோடு தான் எல்லாமே அணுகிறான். வடகாட்டில் நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட சண்டை, பெரிய சண்டை, வடகாடு சண்டை.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வே கிடைக்கல. கழகக்காரன் பூரா எங்கே போய் ஒழிஞ்சுக்கிறான்? இந்த அடையாளத்தில் கருப்பு சாப்பிட தான் அழிஞ்சுக்கிறான். மந்திரி தான் அவனுக்கு பாதுகாப்பு.
ம்.
எல்லா பக்கமும் நடக்கிற குடிசை கொளுத்தப்படுகிற அரசியல் பூரா ஒளிந்து கொள்ளுகிற இடம் எங்கே? திமுக தான்.
திமுக.
அப்போது இதை யாருக்கு? திமுகவோடு தான் கூட்டணி. எதற்காக கூட்டணி? என்ன நோக்கம்? என்ன நடக்குது? ஒன்றுமே நடக்கல.
இல்லை, ஊடகத்தில் தொடர்ச்சியாக பேசக்கூடிய வழக்கறிஞர்னு கூட பார்க்காம காவல்துறை தாக்குதுன்னா இப்போ திமுக சொல்லி தாக்குதா இல்லை
ஏங்க, அதாவது திமுக சொல்லாமையாங்க அஜித்குமார் கொல்லப்பட்டான். அதிமுக சொல்லாமையா பென்னிசன் ஜெயராஜன் அடித்து கொல்லப்பட்டான். திமுக சொல்லாமல் தெலுங்கு தேசத்திலிருந்தால் தகவல் வந்தது, இந்த பக்கம் ஆந்திராவில் இருந்தால் தகவல் வந்தது. இவர்கள் பூரா ஆளுங்கட்சியினுடைய அடியாட்கள் தானே இவங்க. காவல்துறை என்பது ஆளுங்கட்சி வந்துட்டா ஆளுங்கட்சி அதிகாரி பூரா கீ போஸ்ட்டை வந்துடுறான்.
ம்.
வருண்குமார் இப்போ எதுக்கும் சிபிசிஐடிக்கு வந்துட்டார்.
ஆமாம்.
ஏன்? ஏதாவது ஊற்றி மூடணும்னா அவர்கிட்ட கொடுத்து அவர் ஊற்றி மூடிடுவார். முதல்ல அன்பு இருந்தார், ஊற்றி மூடு.
ம்.
பல வழக்குகள் காணாமல் போச்சு சார், பல வழக்குகள். நீங்கள் அதிமுக ஆட்சியில் திருநெல்வேலியில் ஒரு வேளாண்மைத்துறை உயர் அதிகாரி ரயிலில் பாஞ்சு செத்தான், ஞானதேசிக சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்போது. ஏன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி லஞ்சம் வாங்கிட்டான்.
ம்.
அதிக அந்த லஞ்சம் வாங்கின ஆளுக்கு போஸ்டிங் போட முடியல. நேர்மையாக திருநெல்வேலியில் அவர் போஸ்டிங் போட்டார்.
ம்.
எனக்கு ஒரு சீட்டுக்கு 10 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா நான் பணம் வாங்கிட்டேன், நீ அங்கே நேர்மையாக போட்ட, நான் மந்திரி, நான் அரசியல் பண்ணணும், லஞ்சம் கொடுக்கணும், ஓட்டு வாங்கணும், ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும், நீ எப்படியா போடலாம்?
ம்.
அந்த ஆள் அவனுடைய இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டு, பொண்டாட்டி தாலி, புள்ளையுடைய எல்லாத்தையும் விற்று கொடுத்து கொடுக்குறான். இந்த நாட்டில் ஒரு பெரிய எழுச்சி புரட்சி வந்திருக்க வேண்டாம்.
ஆமாம்.
அந்த அதிகாரி செத்து போயிட்டான். ஒருத்தர் சாவண்டிதான்.
நேர்மையாக இருக்கணும்னு நினச்சாலும் இதுதான்.
இந்த நாட்டில் போலீஸ் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கையெல்லாம் மக்களுக்கு போயிருச்சு. அதே போல் அதிமுக ஆட்சி காலத்தில் ஒருத்தர் வட்டிக்கு வாங்கிட்டு தப்பிச்சு கோயம்புத்தூர் போயிட்டான் குடும்பத்தோடு.
ம்.
அவனை தேடி பிடிச்சி போலீஸ் யாருக்கு ஆதரவா? கந்துவட்டிக்காரனை பிடிச்சி உள்ளே போட வேண்டிய போலீஸே திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போய், கோயம்புத்தூர் போய் அவனை குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வந்து அவன் 3 வயசு குழந்தைய மண்ணெய் ஊற்றி கொளுத்துனான். பார்த்தீங்களா அதை? ஒரு 8 வயசு குழந்தைய மண்ணெய் ஊற்றி கொடுத்து அவனும் மண்ணெய் ஊற்றி செத்து போயிட்டான். அந்த குழந்தைகளாக ஓடுது. இந்த சொரணையே இல்லை அந்த நாட்டில். இவனுக்கு சூடு சொரணை எதுவுமே இல்லை. அப்போது கந்துவட்டிக்காரனுக்கு ஆதரவாக காவல்துறை தஞ்சை எங்கே போய் பிடிச்சிட்டு வருது? கோயம்புத்தூர் போய் வட்டிக்கு வாங்கிட்டு ஓடி.
இதில் தனிப்படை திறன்பட செயல்பட்டிருக்கு.
அப்போது சார், உலகத்தில் மக்களுடைய தலைவிதியை மக்கள் தான் காப்பாற்றிக்கணும். மக்களுடைய கோபந்தாங்க இதை தீர்மானிக்கணும். எத்தனை பேரை சுடுவேன், எத்தனை பேரை நான் வன்முறையை நான் சொல்லலை, நியாயம் கேட்பதற்காக மக்கள் ஒன்று கூடணுமா இல்லையா?
நேற்று இந்த கைது நடவடிக்கைன்னு வரும்போதே பொதுமக்கள் ஒன்று கூடி இருக்கணும்.
ஒரு லட்சம் பேர் திரண்டு இருந்தான அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கோம்? பொதுமக்கள் 1 லட்சம் பேர், திமுக அண்ணா திமுக தான் மக்கள் இருக்கானா? காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் மக்கள் இருக்கானா? வேற எங்கேயுமே மக்கள் இல்லையா?
முதல்வர் தான் கூலி படம் பார்க்க போயிட்டாரு அப்படின்னா பொதுமக்களும் அதில் அந்த கொண்டாட்டத்தில் போயிட்டு
இல்லைங்க, கூலிப்படை எவனுமே பார்க்கலங்க. ஒரு 3 நாள் கூட ஓடாதுங்க, அதில் ஒன்றும் இல்லை.
இல்லை சார், முதல்வர் வந்து நிறைய விமர்சனம் அதுதான். இங்கே கூலிக்காக இங்கே போராடுறோம், இங்கே இவர் கூலி படம் பார்த்துட்டு கூலாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னும்போது அதை பார்க்குறாரு, பாராட்டுறாரு. அது குறைஞ்சபட்சம் இப்போ பொது வெளிக்கு கொண்டு வராமாவது இருந்திருக்கலாம்ல சார்?
இல்லைங்க, அதாவது அவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லைங்க.
கவலை இல்லை, கவலை இல்லை.
எதை பற்றியும் கவலையே இல்லை. தேர்தல் வந்தால் மக்கள் 1000 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவோம்.
ம்.
கேரளா அரசு பயப்படும், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அரசுகள் பயப்படும்.
ம்.
ஆனால் இங்கே மக்கள் உணர்ச்சியே இல்லாமல் ஆக்கிட்டான்.
அங்கே கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மொழிப்பற்றும் அந்த ஒற்றுமையும் இங்கே இல்லை.
அவங்க சுத்தமாக அதை திராவிட இயக்கம் ஒழிச்சே விட்டான்.
ம்.
அதனால் இவனுக்கு எது நடந்தாலும் எந்த சூடு சார், முதல்ல ஒரு விஷயம் அரசியல் தெரியணும். இங்கே மக்கள்கிட்ட அரசியல் இல்லை. அரசியல் யாரோ அதிமுக திமுக காரங்க சொந்தமானதுன்னு போயிட்டான்.
ம்.
அரசியல் தெரிஞ்சாதான் அவனுக்கு நம்ம பாதிக்கப்படுறங்கிற உணர்வு வரும்.
ஆமாம்
உணர்வு வந்தால் தான் தெருவுக்கு வந்துரும்டா, நாளைக்கு நம்முடைய நிலைமை பரிதாபமாக போயிடும், எதிர்கால சந்ததி நாசமாக போயிடும்னு கோவப்படுவான்.
ஆமாம்.
கோவப்பட்டால் தட்டி கேட்பான். இது நாலு ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இங்கே புரிதலே இல்லை.
அந்த புரிதலே இல்லை. வார இறுதியில்
கட்சினா யார்? அதிமுக திமுக காரன் பொறுக்கி திங்கிறது தான் கட்சி, கொள்ளையடிக்கிறது தான் கட்சி.
அவங்க ஏதோ ஒரு பக்கம் பண்ணுறாங்க, நம்ம நம்ம வேலையை செய்வோன்ட்டு அது அந்த புரிதல் இல்லாமல் படம் பார்த்துக்கிட்டு விமர்சனம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இதுதான் நீ உலகத்தில் எல்லா நாடுகள்லேயும் மக்கள் நியாயத்தை பாதிக்கப்படுகிற பொழுது நீங்கள் தட்டி கேட்பான். இங்கே அது போன்ற எந்த நிலைமையும் இல்லை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.